பேர் யோகேஷ். எனக்கு வயசு இருபத்தெட்டு வயசு ஆகுது. எனக்கு எங்களுக்கு ஒன்றுமே இல்லை. எங்களுக்கு எங்கள் பசங்களுக்கு வந்து ஒரு எங்கள் கூட எங்கள் பசங்க தான் ஒரு நா நாற்பது முப்பது பேர் நாங்கள் பசங்க இருக்கிறேன். எங்களுக்கு ஒரு ப்ராப்பராக ஒரு மேட்ச் விளையாடுற கிரவுண்டு, ஒரு ஜிம்மு, எங்களுக்கும் ஒரு எதுவுமே எதுவுமே கிடைக்கல. எல்லா ஏரியாவில் போய் நாங்கள் மற்ற ஏரியாவில் போய் நாங்கள் போய் பார்க்குறேன், என்ன அந்த ஏரியாவில் எப்படிலாம் இருக்குது, எங்கள் ஏரியாவில் இதேமாரிலாம் இல்லையே. நாங்கள் அப்போலேருந்து வருத்தம் படுறோம். நாங்கள் அது எங்களுக்கு எங்கள் ஏரியாவுக்கு வந்தால் ஒரு ஒரு இது இப்போ இத்தனை வருஷம் ஒரு பத்து வருஷமாக ஆச்சு. அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அவ்வளோ ஓட்டு போட்டோம் நாங்கள். எனக்கு இப்போ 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 வரைக்கும் எதுவுமே ஒன்றுமே டிஸ்டர் இல்லை. இப்போ சிமெண்ட்டு போடுறது தான் வேலை, அவங்களுக்கு கட்டுரை போடுறது தான் வேலை, பிளாக் போடுறது தான் வேலை, இதான் வேலை எடுத்துட்டு நீங்கள் செஞ்சுருக்கிறீங்க. எங்கள் இத்தனை வருஷம் எங்கள் வீட்டில் வந்து தண்ணி தண்ணி வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கள் ஏரியாவில் வந்து தண்ணி போடுறதுக்கு தண்ணி பைப்பு பசங்க குழந்தைங்கள ஸ்கூல் வரைக்கும் போகிறதுக்கு தண்ணிக்கு தண்ணிக்கு எவ்வளோ முக்கியம் தெரியுமா? தண்ணி தண்ணி ப்ராப்ளம் பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. இப்போ மோர் நம்ம மோர் எப்படி எடுத்துங்க, மோர் ஜப்பி இத்தனை வருஷமாக இப்போ வரைக்கும் இல்லை. மோர் ஜப்பில் வந்து எப்போ அப்போ பாஞ்சு வருஷமாக எலெக்ஷன் வந்து பாஞ்சு வருஷமாக பாஞ்சு வருஷத்துலேருந்து தண்ணி ப்ராப்ளம் பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. இன்னான பைப் போட்டு பார்த்தாங்க, எது பைப் போட்டு பார்த்தாங்க, ஒன்றுமே தண்ணி வர மாட்டேங்குது. எங்கள் ஏரியாலையும் தண்ணி ப்ராப்ளம் இருக்குது, அந்த ஏரியாலையும் தண்ணி ப்ராப்ளம் இருக்குது. தண்ணி ப்ராப்ளம் பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. தயவு செஞ்சு சொல்கிறேன், தண்ணிக்கு ஏதாச்சும் மக்கள் எங்கள் ஏரியா லேடிஸு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. நம்ம பைப்பு எங் அந்த பைப்பை பார்த்தா கூட எங்கெங்கே ஓல் அடிச்சுட்டு எங்கெங்கே தண்ணி பைப்பு எடுத்தாங்க எங்களுக்கும் தெரியும். தண்ணி தண்ணி உலகத்துலேயே தண்ணி முக்கியம். அந்த தண்ணி இல்லாமல் வாழ்க்கை எப்படி ஓடுதுன்னு தெரியும். நாங்கள் தண்ணி வேஸ்ட் பண்ண மாட்டோம். ஆனால் தண்ணி எங்களுக்கு வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. தயவு செஞ்சு அந்த தண்ணி பைப்பு எப்படியாச்சும் போட்டு கொடுங்க.